ஜெய் ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. சூலினி துர்கா. இந்த துர்கா வழிபடுறதுனால என்னென்ன பலன்கள், இது எப்படி வழிபடணும், இதனால என்ன நன்மைகள் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. நிறைய பேர் இந்த வாமாச்சாரம் அப்படிங்கிற அந்த பிரச்சனைக்குள்ள போய் சிக்கிடுறாங்க. ஆர் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணத்தினால எல்லாமே வந்து தவறாக யூகிச்சு அந்த மாதிரியான இதில் பார்க்கும்போது எல்லாமே தப்பாக புரியும். அதாவது அகண்டவனுக்கு எல்லாம் போய் பேய் அப்படின்வாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த இலூஷனரி வேர்ல்டுக்குள்ளே போய் சிக்கிண்டு, மாயைக்குள்ளே போய் சிக்கிண்டு அதிலிருந்து எப்படி வெளியில் வர தெரியாது தவிச்சு எல்லாமே தவறு தவறாக பார்க்கறது, எல்லாமே நெகட்டிவாக பார்க்கறது, அந்த மாதிரியான சிக்கல்கள்லையும் இன்னல்கள்லையும் இருந்து கொண்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் த தத்தளிக்கிறவாளுக்கு சூலினி துர்கா ஒரு வரப்பிரசாதம். அதாவது சில பேர் ஆற்றுல பார்த்தேன் அப்படின்னா அவள் வீட்டில் ஒரு அந்யோன்யம் இருக்காது, சதா சர்வத்திர காலமும் சண்டையாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு விதமான ஒரு துக்கம், ஒரு துக்கத்திலிருந்து வெளியில் வரதுக்குள்ளே திரும்ப இன்னொரு துக்கம், அந்த மாதிரி மாறி மாறி துக்கமாகவே இருக்கும். ஒரு மன சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்காது. கணவன் ஒரு பக்கம் அப்படின்னா மனைவி வந்து எந்த ஆப்போசிட் டைரக்ஷன் கிடையாது, ஏதோ ஒரு பக்கம் இருப்பான். ரெண்டு பேருக்குள்ள ஒரு அந்யூன்யம் கிடையாது. கணவன் மனைவி ஒரு பக்கம் வேற வேற திக்கில் இருக்காங்க, பிள்ளைகள் வேற இன்னொரு திக்கில் இருக்கும். ஸோ ஒரு டுகெதர்னஸ் கிடையாது, ஒரு பாண்டிங் கிடையாது. ஏதோ இருக்கும், வாழறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம் அப்படிங்கிற மாதிரி. இதை தவிர்த்து மனக்கவலை, ஏதாவது ஒரு மாற்றி ஒன்று ஆங்ஸைட்டி, ஒரு டென்ஷன்ஸ், அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்லேயே எப்போதும் இருக்கா இருக்கிற வீடுகள் எத்தனையோ இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத இன்னல்கள், யாருக்காவது நல்லது பண்ண போவா, கடைசியில் அவங்களுக்கே அது பேக் ஃபயர் ஆகும். ஏண்டாப்பா இந்த இதில் இறங்கினோம் அப்படின்ற மாதிரி ஆகும். இன்னொரு இதுவாக சொல்லணும்னா வெளியில் போகிற ஓனனை மேலே விட்டுட்டு அதுக்கப்புறம் குத்துது குத்துதுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள், இன்னல்கள், அதாவது சதா சர்வத்திர காலமும் துக்கம், தாபம், பாவம், அதாவது புண்ணியம் பண்ண போய் பாவம் சே பாவம் சேர்த்துப்பான். இது நிறைய பேர் வீட்டில் நடக்கும். யாருக்காவது நல்லது பண்ண போய் தேவையில்லாம வம்புல மாட்டுவாங்க, அந்த மாதிரி இது.
அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது சதா சர்வத்திர காலமும் மனசு கவலையிலேயே ஓடிண்டு வாழ்க்கையை வாழறது விட்டு ரூம் போட்டு யோசிச்சு, தேவையில்லாத விஷயத்துக்கு ரூம் போட்டு யோசிச்சு எப்படி எப்படிதான் டென்ஷன் ஆகுறது, எப்படி எப்படிலாம் பிரச்சனைகளை உருவாக்குறது அப்படிங்கிறதுல தான் கவனம் போகும். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா, ஏன்னா நம்ம ஹோமம் பண்றதே வந்து பண்ணும்போது ஒரு ஹோலோகிராம் ஃபார்ம் ஆகும். அதில் indifference, sorrow, peace, happiness and joy. இந்த ஒரு அலைக்கு கூட பார்த்தீங்கன்னா இப்படியே வந்துட்டு திரும்ப இப்படி வரும். இந்த அலை அலையாய் வரும்பொழுது அதில் இந்த அஞ்சும் இருக்கும். எங்கே உங்கள் கவனம் போகிறது அது பிரகாரம் தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். இங்கிலீஷில் சிம்பிளாக சொல்ல போனால், where the focus goes energy flows, இல்லையா? ஸோ இன்டிஃபரன்ஸ்லையும் சாரோலையும் உங்கள் கவனம் போச்சுன்னா என்ன ஆகும்? அதுதான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஏன்னா லைக் அட்ராக்ட்ஸ் லைக்ஸ். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருப்பின் சூலினி துர்காவை வழிபட்டு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரலாம். குடும்பத்துல மனக்கவலை போய், சாப தாப்ப பா பாபங்கள் அதெல்லாம் போய் ஒரு குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படும், டுகெதர்னஸ் அண்ட் பாண்டிங் கிடைக்கும். ஓகே, அண்ட் அதுக்கப்புறமா வந்து மன நிம்மதி இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. மனசு நிம்மதியா இருந்ததுனாலே, மனசு வந்து ஒரு குரங்கு மாதிரின்னு சொல்லுவா இல்லையா, அந்த மனம் வந்து அமைதியா இருந்ததுன்னா நம்மளால நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும். இந்த மாதிரியான ச சந்தர்ப்ப சூழ்நிலையினால உங்களால ஒரு அருமையான ஒரு முடிவு எடுக்க முடியாது. நம்ம இன்டிசைசிவ்னஸ்குள்ள போயிடுவோம். அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருப்பின் சூலினி துர்காவை வழிபட்டு உங்களுடைய அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்க விடுபட்டு வெளியில வரலாம். இதற்கான மந்திரம் ஆல்ரெடி நான் சேனல்ல போட்டிருக்கேன், கேட்டு பயனடைங்கோ. எல்லாரும் சந்தோஷமா சௌக்கியமா க்ஷேமமா இருக்கணும்னு குருநாதரையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கும், சௌக்கியமா இருக்கும், க்ஷேமமா இருக்கும். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர். குரு கட்டாட்சம், அம்பாள் அனுகிரகம் பரிபூர்ணம்.